வாழ்க வளமுடன். இந்த ஒளிப்பேழையில் நம் அருட்தந்தை அவர்கள் அன்பும் கருணையுமாய் பேரறிவு கொண்டு நம்மை உருவாக்கி வழிநடத்துவது இறைநிலையே அற்புதமே என அழகாக விளக்கியுள்ளார். அன்பும் கருணையுமாய் விளங்கும் இறைநிலையின் அன்பளிப்பே பெண்மை, தாய்மை. எல்லையற்ற ஆற்றலுள்ள இறைவன் திருவுள்ளம் என்ன? எவ்வுயிரும் தோன்றுதற்கு ஏற்றதொரு திருவழியாய் வல்லமையாய் பெண்ணினத்தை வடிவமைத்தான் அற்புதமே. கருவில் குழந்தை வளர்ந்து உருப்பெறும் விந்தையினை காணொளி காட்சியாக நமக்கு காட்டுகிறார். ஒரு துளி விந்துநாதம் இணைந்து கரு உருவாகிறது. உருத்தரு முதற் திங்கள் கம்பமாம். முதல் மாதத்தில் எண் ஒன்று போல கம்பமாகவும், இருமதியில் உற்ற தலையும், மூன்றாம் திங்களில் செங்கையும் பாதங்களும், நாலாம் திங்களில் மூக்கு முகம் உருவமாம். செய்ய ஐந்தாம் திங்களில் செவி நாக்கு கண்களாம், ஆறாம் திங்களில் நகங்களாம். விஞ்சு ஏழாம் திங்களில் மயிர் நரம்பு எலும்பு மூத்திரப்பை சுவாசப்பை இதயம் முதலியன தோற்றமாம். எட்டாவது மாதத்தில் கரு முழு வளர்ச்சியடைகிறது. ஒன்பது மா ஒன்பதாவது மாதம் அறிவு கொடு அருள் தா என கரம் கூப்பி தவம் புரியும். மேலும் குழந்தை வெளியேற எளிதாக தலைகீழாக திரும்பிக் கொள்ளும். பத்தாவது மாதம் குழந்தை வேறு கருப்பை வேறாக இறைநிலை அருளால் பிரியும் அற்புதம் மகப்பேறு அதிசயமாக நிகழும். இவ்வளவு அருமையான கரு வளர்ச்சி தாயின் கருப்பையில் நடைபெறும்போது அக்கருப்பையை காப்பாற்ற இறைவனின் அன்பான அருட்கொடையே வாட்டர் பேக் என்னும் நீர் அமைப்பு ஆகும். நம் அருட்தந்தை இறைநிலையின் கருணையை waterbed என அழகாக குறிப்பிடுகின்றார். பனிக்குடம் என குறிப்பிடப்படும் இந்த நீர்ப்பை கருவுற்ற பெண்மணிக்கு உடலில் ஏற்படும் அதிர்வுகள் அதிர்ச்சிகள் கருப்பையிலுள்ள குழந்தையை தாக்காது காப்பாற்றி வருகிறது. அம்னோட்டிக் திரவம் எனப்படும் இந்த பனிநீர் குழந்தைக்கு ஊட்டச்சத்தை வழங்குவதோடு இந்த திரவத்தில்தான் குழந்தை நீந்தவும் சுவாசிக்கவும் கற்றுக்கொள்கிறது. கரு உருவாகி இரண்டு வாரங்களில் உருவாகும் இந்த பனிக்குடப்பை குழந்தை பிறப்பின் போது பனிக்குடப்பை உடைந்து பனிநீர் வெளியேறும்.
குழந்தை பிறப்பு மிக எளிதாக நடைபெற இது உதவும். அன்பும் கருணையும் மிக்க அனைத்தியக்க அருட்பேராற்றலான இறைநிலைக்கு நாம் திரும்ப தருவது ஏதும் இல்லை. உடலும் குடலும் இல்லாத இறைநிலைக்கு நாம் உணவு படைப்பது என்பது நமது அறியாமை செயல் ஆகும். அறியாமை நீக்கி நடமாடக் கோயிலாம் உயிர்களுக்கு தொண்டு செய்வோம். அருட்தந்தையின் அன்பு குரலை தொடர்ந்து கேட்போமா? வாழ்க வளமுடன்.
நாம எப்படி உருவாகி வந்திருக்கோம் தெரியுமா? ஒரு துளி வித்து நாதம் சேர்ந்து கருப்பையில உருவாகி வந்தோம். ஒரு மாசத்துல இப்படி, ரெண்டு மாசத்துல இப்படி, மூணு மாசத்துல இருந்து இப்படி இருக்குது. உருத்தரு முதற்றிங்கள் கம்பமாம், இருமதியில் உற்ற தலை முதுகு முகமாம், ஓது மூன்றாம் திங்கள் செங்கையும் பாதங்கள் ஒரு விரல்கள் அறையும் உண்டாம், திருத்து நாலாம் திங்கள் மூக்கு முகம் உருவமாம், செய்ய வைந்தான் திங்கள் செவினாவு கண்களாம். இப்ப அந்த மாதிரி உருவாகி வருது. எப்படி? ஏற்கனவே உள்ள பதிவுபடி பெற்றோர்கள் மூலமாக என்ன என்ன பதிவு, எத்தனை கோடி ஜீவன்கள்ல என்னென்ன இயக்க பதிவுகளெல்லாம் உள்ளதோ அந்த பதிவுகளின்படி எதை எதை அடையணுமோ அதற்குரிய ஆற்றல் உள்ள உடலாகவும் அதற்குரிய ஆற்றல் உள்ள மனமாகவும் எல்லாம் உருவாகும். இப்படி உருவாகிற போது ஏதாயிலும் தடை வந்தா என்ன ஆகிறது? நம்ம சாப்பிட்றோமே, சாப்பாட்டுல இருந்து ஏதாயிலும் காரமோ அல்லது ஏதோ நேரடியா போய் அந்த உருவாயிட்டே வரக்கூடிய குழந்தையில பட்டுதுன்னா என்ன ஆகும்? இதுக்கெல்லாம் எந்த இரையாற்றல் எல்லாம் உணர்ந்த பேரறிவோ, இது வாட்டர் பெட்டுன்னு சொல்லுவாங்க. அது போட்டு வச்சுக்கிட்டு பார்த்தீங்களா? இங்கெல்லாம் நீங்க பார்க்க முடியாது. மேல் நாட்டில் வாட்டர் பெட்டுன்னு கொஞ்சம் ஒரு நல்ல வருவாய் உள்ளவங்கெல்லாம் வாட்டர் பெட்டுன்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதாவது ஒரு தோல் மாதிரி பை, அந்த பையில நிறைய தண்ணியை நிரப்பி கட்டில் மேலே போட்டு வச்சுருப்பாங்க. நல்லா படுத்துக்கலாம், தூங்கலாம். இந்த பஞ்சு மெத்தியில எப்படி இருக்குதோ அதை விட இன்னும் நல்லா இருக்கும். ஆனால் என்ன போல ஆளுங்க பழக்கம் இல்லாத படுத்தா இந்த க கப்பல்லையோ அல்லது போட்லேயோ போய் வந்தா அட ராத்திரி படுத்தோம்னா ராத்திரி முழுவதும் ஆடிட்டு இருக்க உடம்பு.
அந்த மாதிரி இருக்கும் அந்த பெட்ல படுத்தோம்னா அது அவங்களுக்கு பழக்கம். அந்த மாதிரி வாட்டர் பெட்டை ஏற்படுத்தி அந்த குழந்தைக்கு உடம்பு முழுவதிலும் எந்த செய்தியும் எந்த அதிர்ச்சியும் அந்த வளர்ச்சியில தடைப்படுத்தாத யார் செய்து வர்றானோ அவன் தான் இறைவன். அங்க இருக்கிறானா இல்லையா? இல்லை, இவ்வளவு பேர் இருக்கீங்களே, அந்த வேலையில நான் எனக்கு ஒரு வேலை தெரியும்னு சொல்லுங்க பார்க்கலாம். தெரியாது. ஆனா இப்ப அதை நினைச்சு பார்க்கிறோம் இல்லையா, எவ்வளவு வியப்பு, எவ்வளவு ஆனந்தம். இந்த வாட்டர் பெட்ல எட்டு மாசம் ஒன்பது மாசம் அவ்வளோ சுகமா இருக்கும். ஏன்னா கூலி கொடுத்தோமா? ஒன்றும் இல்லை. இதை எண்ணும் போதுதான் இறைவனுடைய கருணையும் அவனுடைய செயலினுடைய பெருமையும் நமக்கு தெரியும். எங்க எங்கேயும் நடக்கல, நமக்குள்ளாவே நடந்தது, நமக்குள்ளாவே நடந்தது, நாமே அதுவாக வந்திருக்கும். இப்படியாக இயற்கையினுடைய தன்மையை ஒவ்வொரு அணுவாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை நினைந்து பார்க்கிற போது அதோடு மனலயமாகி அந்த பெருமையில அந்த மதிப்பில நாம் லயமாயிரும். அதாவது அவனிலே நான் என்ற அளவில் அடங்கிட்ட ஒரு ஒரு கை பயிர் எடுக்கிறோம், தண்ணியில போடுறோம் ராத்திரிக்கு. பொழுது விடிஞ்சு நல்லா ஊறி இருக்குது. பொழுது விடிஞ்சு ஊறி இருக்குதுன்னா இப்ப தத்துவத்தை பாருங்க. தண்ணிக்குள்ளாக பயிர், பயிருக்குள்ளாக அப்படி ஆகணும் நாமும் இறைவனும். நாம் எப்படி தனியா இருக்கிற மாதிரி நினைக்கிறோம், அப்படி இல்லவே இல்லை. எல்லாம் வல்ல இறைநிலையானது சுத்த வெளியாக இருக்கிறதுன்னு நினைச்சா அந்த சுத்த வெளியை விட்டு எங்கேயாயிலும் நாம் எப்போவாயிலும் போக முடியுமா? அதுக்குள்ளதான் இருக்கும். ஆனா அதை உணர்ந்து கொண்டால் அவன்தான் பெரியவன். ஏன் உணர முடியலன்னா அது சுத்த வெளி ஒண்ணுமில்லைன்னு நினைக்கிறோம். ஆனா இப்போ இன்னொன்னு செய்யலாம், இன்னொன்னு பார்க்கலாம். ஒரு கோழி முட்டை இருக்குதே, நாம இது வரைக்கும் அதுல எத்தனையோ முட்டை பார்த்துருக்கீங்க, உள்ள போடுறதுக்கு தான். ஆனா அதை எடுத்து உடைச்சி பார்க்கிற போது என்ன அற்புதம் பாருங்க. மத்தியில மஞ்ச கரு இருக்குது, அதை சுத்தி வெள்ளை கரு இருக்கு. இந்த மஞ்ச கருவுல தான் அந்த கோழி குஞ்சு அல்லது அந்த பறவையினுடைய உருவங்கள் அவ்வளவும் அதுக்கு வேண்டிய எலும்பு சிறகு எல்லாம் இருக்கு.
ஆனா அதற்கு வேண்டிய சக்தியை கொடுக்கறதுக்கும் பாதுகாக்கிறதுக்கும் முன்ன சொன்ன waterbed அந்த மாதிரி வெள்ளை சுத்தி அமைக்கப்பட்டிருக்கு. அந்த வெண்மையனுடைய சக்தி, அதுல இருக்கக்கூடிய சக்தியெல்லாம் இந்த குஞ்சு உருவாக ஆக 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 அதை அதை கொடுக்குது. அதை கொடுத்து ஒவ்வொன்றுக்கும் வேண்டிய ஆற்றலை அதை கொடுக்குது. இதே போல இந்த பேரியக்க மண்டலத்தை எத்தனை கோடி அண்டங்கள் பார்க்கிறோம், அது கோழி முட்டையில மஞ்சள் கரு மாதிரி இருக்கிறது தான் பிரபஞ்சம். அதுக்கு அப்பால இருக்கக்கூடிய வெள்ளைக்கரு மாதிரி இருக்கிறது தான் இறைநிலை. அந்த இறைநிலையினுடைய பேரழுத்தம், சூழ்ந்த அழுத்தம். ஆனால்தான் ஒவ்வொரு எந்த பொருளும் அதுக்கு அந்தாண்ட போக முடியாத சூழ்ந்து அழுத்தி கொண்டு ஒவ்வொரு பொருளும் சுழன்று இயங்கிக் கொண்டிருப்பதும் அதற்கு வேண்டிய சக்தியை பெறுவதும் எல்லாம் இறைநிலையிலே இருந்துதான் என்றதை உணர்ற போது நமக்கு இது தெரியாத வரையில நம்பிக்கை இல்லை. நமக்கு ஏதாவது வந்துருமோ என்னமோ, அதுக்காக கொஞ்சம் ஏதாயிலும் கடவுளுக்கு எதிராக கொடுக்கணும். கடவுளுக்கு நாம் ஏதாயிலும் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். இது எவ்வளோ அகம்பாவம் பாருங்க. இந்த பிரபஞ்சமே அவனுடைய சொத்து, அவனுடைய ஆற்றலையே அணு முதல் கொண்டு அண்டங்கள் ஈராக எல்லாமே இயங்கிக் கொண்டிருக்கின்றன. பசி கிடையாது, இவ்வளவு இருந்தும் பசி ஒண்ணு இருந்தா போதும் மனிதன் தப்பு செய்யறதுக்கு. எந்த ஜீவனா இருந்தாலும் சரி, கிடைச்சா உணவு சாப்பிட, இல்லைன்னா எதுனா உயிரோட நகர்ந்தா போதும் முடிச்சுக்கோ. ஆனா இறைவனுக்கு பசி கிடையாது. ஏன்? உடலே கிடையாதே. உடல் இருந்தா தானே பசி. அத்தகைய இறைவனை அம்மாதிரியாக நாம் தெரிந்து கொண்டா இறைவனுக்கு சாப்பாடு கொடுக்கணுன்றது அவசியம் இல்லை. இல்ல ஒருவேளை மிச்சம் நமக்கு. அந்த இறைவனுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி மத்தியில வாங்கி வாங்கி அவன் சாப்பிட்டுக்கிட்டு போறாங்க பாருங்க எத்தனையோ பேரு, அதுவும் மிச்சம். அந்த இந்த இழப்பில இருந்து நாம் நீங்கணும்னா இறைநிலை உணர்வு வேண்டும். நம்ம உடல்ல எத்தனை இயக்கம் நடக்கிறது, எப்படி நடக்குது? யாராயிலும் வந்து கையை காலு வச்சு அந்தந்த அணுக்களை அடுக்கி தேவையில்லாத போது இதை எடுக்கிறானா? இப்போ ஜீரணமாகிற போது அதுல சில காற்றெல்லாம் வெளியே வருது. அதுல ரெண்டு விதமான காற்று, அழுக்குல இருந்து வரக்கூடிய காற்று ஒண்ணு இருக்குது, உணவு ஜீரணமாகிற போது அதுல இருந்து வரக்கூடியது. இந்த ஜீரணமாகிற போது வரக்கூடிய வெளியேறக்கூடிய காற்று இருக்குதே, அது மேலதான் வருது.
அதுக்கு அந்தாண்ட இருக்கிறத அங்க வால்வு ஒண்ணு அடைச்சி வச்சு அதுக்கு மேல வரக்கூடிய காற்றெல்லாம் கீழே தான் போகும். அந்த காத்து மேல வந்தா என்ன ஆகும்? இதெல்லாம் இதெல்லாம் யாருடைய செயலு? இதை அனுபவிக்கிற போது, இதை அறிகிற போதுதான் இதுதான் பேரின்பம். எல்லாம்.